வணக்கம் பசியின் வாசிப்புகளில் பாத்திவன் கனவு மூன்றாம் பாகம் காலியின் தாகம் பேச்சுக்குரல் நெருங்கி வருவதாக தோன்றவே பொன்னன் விக்ரமனை மண்டபத்துக்கு ஒதுக்குப்புறமாக இருக்க சொல்லிவிட்டு எட்டி பார்த்தான் மண்டபத்தை நோக்கி இரண்டு பேர் வருவது தெரிந்தது ஆனால் இருட்டில் முகம் ஒன்றும் தெரியவில்லை அப்போது பலீர் என்று ஒரு மின்னல் மின்னிற்று மின்னலில் அந்த இருவருடைய முகத்தை பார்த்ததும் பொன்னனுடைய உடம்பெல்லாம் ஒரு தடவை பதறிற்று வந்தவர்களில் ஒருவன் மாரப்ப பூபதி நெருவன் ஆம் ருத்ர பைரவன் தான் அவர்களை அவ்விதம் திடீர் என்று பார்த்த பேரதிர்ச்சியை ஒருவாறு பொன்னன் சமாளித்துக் கொண்டு விக்கிரமன் இருந்த இடத்தின் அருகில் சென்று அவரை தொட்டு மெல்லிய குரலில் மகாராஜா என்றான் விக்கிரமன் இது என்ன பொன்னா ஏன் இப்படி நடுங்குகிறாய் என்பதற்குள் பொன்னன் விக்கிரமனுடைய வாயை பொத்தி இறைய வேண்டாம் பெரிய அபாயம் வந்திருக்கிறது எதற்கும் சித்தமாக இருங்கள் என்று காதோடு சொன்னான் விக்ரமன் இடுப்பை தடவி பார்த்து ஐயோ வால் ஆற்றோடு போய்விட்டதே என்று முணுமுணுத்தான் வந்தவர்களில் இருவரும் அந்த மண்டபத்தின் வாசல் திண்ணையில் வந்து மழைக்கு ஒதுங்கி நின்றார்கள் அவர்களுடைய பேச்சு உள்ளே இருந்தவர்களின் காதில் சில சமயம் தெளிவாகவும் சில சமயம் மறைகுறையாகவும் விழுந்தது அவர்கள் ஒருவனுடைய குரலை சட்டென்று என்று விக்கிரமனும் தெரிந்து கொண்டான் திடுக்கிட்டு அவன் எழுந்திரிக்க போன போது பொன்னன் அவனை பிடித்து உட்கார வைக்க வேண்டியதாக இருந்தது மகா பிரபோ காளிமாதா எனக்கு இன்னும் என்ன ஆங்காபித்திருக்கிறாள் கிருவை கூந்து சொல்ல வேண்டும் என்றது மாரப்பனின் குரல் இதற்கு பதில் கூறிய குரலானது கேட்கும் போதே மயிர்கூச்சல் உண்டாக்க கூடியதாக இருந்தது ஒருவேளை பேய் பிசாசுகள் பேசுமானால் இப்படித்தான் அவற்றின் குரல் இருக்கும் என்று எண்ணும்படியாக இருந்தது மாதா உனக்கு இன்னும் பெரிய பெரிய பதவிகளையெல்லாம் கொடுக்க காத்திருக்கிறாள் உன்னிடம் இன்னும் பெரிய பெரிய காரியங்களையும் எதிர்பார்க்கிறாள் அன்னைக்கு ரொம்பவும் தாகமாக இருக்கிறதாம் ராஜ வம்சத்தின் ரத்தம் வேண்டும் என்கிறாள் ஆயிரம் வருஷத்து பரம்பரை வம்சத்தில் பிறந்த அரசலம் குமரனை காலிக்கு அர்ப்பணம் செய்ய முயன்றே எப்படியோ காரியம் கெட்டு போய்விட்டதே உன்னாலத்தான் கெட்டது அந்த ராஜகுமாரனுக்காக நானே வந்திருந்தேன் நீ குறுக்கிட்டு கெடுத்து விட்டாய் மன்னிக்க வேண்டும் பிரபு ஆனால் ராஜகுமாரன் வருகிறான் என்று உங்களுக்கு எப்படி தெரிந்தது மறுபடியும் அதே கேள்வியை கேட்கிறாயே காளிமாதா சொல்லித்தான் தெரிந்தது அருள்மொழி ராணியின் வாய்மொழியாக மாதா எனக்கு தெரிவித்தாள் அதோ கப்பலில் வந்து கொண்டிருக்கிறான் கரையை நெருங்கிக் கொண்டிருக்கிறான் என்று ராணி சொன்னாள் நான் வந்தேன் அதற்குள்ளாக நீ நடுவில் குறுக்கிட்டு காரியத்தை கெடுத்து விட்டாய் பிரபோ சமிக்க வேண்டும் போனது போகட்டும் மாதா உன்னை சமித்து விட்டாள் ஆனால் தாகம் தாகம் என்று கொண்டிருக்கிறாள் ராஜகுல ரத்தம் வேண்டும் என்கிறாள் இந்த அமாவாசை போய்விட்டது துலாமாத பிறப்பிலாவது தாயின் தாகத்தை தணிக்க வேண்டும் அவனை நீ எப்படியாவது தேடிப்பிடித்து கொண்டு வர வேண்டும் கொண்டு வந்தால் கொண்டு வந்தால் உன் மனோரதம் நிறைவேறும் பூபதி காளிமாதாவை சரணமாக அடைந்தவுடனே உனக்கு சேனாதிபதி பதவி கிடைக்கவில்லையா இன்னும் இன்னும் என்ன சுவாமி இன்னும் மிகப்பெரிய பதவிகள் உனக்கு நிச்சயம் கிடைக்கும் பெரிய பதவிகள் என்றால் சோழ நாட்டின் சிம்மாசனம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது மாதா கையில் கிரீடத்தை வைத்துக் கொண்டு உன் தலையில் சூட்ட காத்திருக்கிறார் அவ்வளவு தானா பிரபு அதை விட பெரிய பதவியை மண்ணை வைத்துக் கொண்டிருக்கிறாள் அது என்னவோ என்னவா பல்லவ சாம்ராஜ்யத்தின் சிம்மாசனம்தான் ஆ என்றான் மாறப்ப பூபதி சற்று நேரம் மௌனம் குடிகொண்டிருந்தது ஆனால் அப்படிப்பட்ட மகத்தான பதவி லேசில் கிடைத்து விடாது அதற்கு தகுந்த காணிக்கை காளிமாதாவுக்கு நீ சமர்ப்பிக்க வேண்டும் அடியேனிடம் மாதா என்ன எதிர்பார்க்கிறாள் முதலில் பார்த்திவன் மகனை தேடி பிடித்து கொண்டு வர வேண்டும் செய்கிறேன் அப்புறம் வரும் துலா மாத பிறப்பன்று சொல்லுங்கள் பிரபு காளிமாதா சன்னதிக்கு நீ வர வேண்டும் வந்து உன்னுடைய தலையை உன்னுடைய கையினாலேயே வெட்டி மாதாவுக்கு அழிக்க வேண்டும் ஐயோ என்று மாரப்பன் அலறினான் அழித்தால் அடுத்த ஜென்மத்தில் காஞ்சி சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி ஆகலாம் இல்லாவிட்டால் இல்லாவிட்டால் என்ன பிரபோ ஆத்ம பலிக்கு ஈடான இன்னொரு மகாபலி அளிக்க வேண்டும் அளித்தால் இந்த ஜென்மத்திலேயே சக்கரவர்த்தி பதவி கட்டும் அது என்ன பலி சுவாமி அந்த விபூதி ருத்ராச்சாரியை பலிக்கு கொண்டு வர வேண்டும் பிரபோ ராஜவம்சத்து ரத்தத்தை விரும்பும் காளிமாதா மாதா கேவலம் ஒரு விபூதி ருத்ராச்சாரியை பலி கொள்ள விரும்புவானே என்று மாரப்பன் கேட்டான் பூபதி உனக்கு தெரிந்தது அவ்வளவுதான் அந்த போலி ருத்ராச்சாரி உண்மையில் யார் தெரியுமா உனக்கு யார் பிரபோ என்று பூபதி வியப்புடன் கேட்டான் பூபதி அது மகா மர்மம் யாரும் மறிய முடியாத ரகசியம் இதோ அடிக்கும் இந்த காற்றின் காதிலே கூட விழக்கூடாது அருகில் காதோடு சொல்லுகிறேன் சொல்ல முடியாத வியப்புடனும் பயத்துடனும் மேற்படி சம்பாஷணியின் பெரும்பகுதியை கேட்டுக்கொண்டு வந்த விக்ரமனும் பொன்னனும் இப்போது செவிகளை மிக கூர்மையாக வைத்துக் கொண்டு கேட்டார்கள் ஆனால் ஒன்றும் காதில் விழவில்லை திடீரென மாரப்பன் இடி இடி என்று சிரிக்கும் சத்தம் கேட்டது பூபதி ஏன் சிரிக்கிறாய் மாதாவின் வார்த்தையில் உனக்கு அவநம்பிக்கையா என்று கபால பைரவர் கோபக்குரலில் கேட்டார் இல்லை பிரபு இல்லை என்றான் மாரப்பன் பின்னர் ஏன் சிரித்தாய் அந்த சிவனடியாரை கைப்பற்றி கொண்டு வரும்படி இன்னொரு தேவியிடம் இருந்தும் எனக்கு கட்டளை பிறந்திருக்கிறது அந்த தேவி யார் தெரியுமா யார் தர்ம ராஜாதி ராஜ மாமல்ல நரசிம்ம பல்லவ சக்கரவர்த்தியின் திருக்குமாரி குந்தவி தேவிதான் ரொம்ப நல்லது காளிமாதா தன் விருப்பத்தை பலவிதத்திலும் நிறைவேற்றிக் கொள்ளுகிறாள் என்றார் மகா கபால பைரவர் இந்த சமயத்தில் சற்று தூரத்தில் குதைகளின் குளம்படி சத்தமும் இரைச்சலும் ஆரவாரமும் கேட்டன பொன்னன் சத்தமிடாமல் நடந்து வாசற்படி அருகில் வந்து எட்டி பார்த்தான் ஐந்து ஆறு குதை வீரர்கள் தீவெத்தி வெளிச்சத்துடன் வந்து கொண்டிருப்பதாக தெரிந்தது பொன்னன் மனதிற்குள் இன்று மகாராஜாவும் நாமும் நன்றாக அகப்பட்டு கொண்டோம் என்று எண்ணினான் அவனுடைய மார்வம் பட்பட் என்று அடித்துக் கொண்டது சட்டென்று தலையை உள்ளே இழுத்து கொண்டான் அதே சமயத்தில் மாரப்ப பூபதி மகா பிரபோ அதோ என்னுடைய ஆட்கள் என்னை தேடிக்கொண்டு வருகிறார்கள் நான் போக வேண்டும் என்றான் நானும் இதோ மறைந்து விடுகிறேன் மாதாவின் கட்டளை ஞாபகம் இருக்கட்டும் மறுபடியும் எங்கே சந்திப்பது வழக்கமான இடத்தில்தான் சித்திரகுப்தன் உனக்காக காத்திருப்பான் இதற்குள் இறைச்சலும் ஆரவாரமும் அருகில் நெருங்கிவிட்டன நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும் அப்படியே பிரபோ இதற்கு பிறகு சற்று நேரம் பேச்சுக்குரல் ஒன்றும் கேட்கவில்லை திடீர் என்று கொஞ்ச தூரத்தில் சோழ சேனாதிபதி மாரப்ப பூபதி வாழ்க வாழ்க என்ற கோஷம் கேட்டது பொன்னனும் விக்கிரமனும் மண்டபத்துக்கு வெளியில் வந்து பார்த்தபோது போது வெளிச்சத்தில் குதிரைகள் சாலையில் விரைவாக போய்க் கொண்டிருப்பதை கண்டார்கள் மகாராஜா எப்பேற்பட்ட இக்கட்டத்தில் நின்று தப்பினோம் என்று சொல்லி பொன்னன் பெருமூச்சு விட்டான் விக்கிரமன் பொன்னா என்ன துரதிருஷ்டம் நான் ஏறி வந்த குதிரை அதன் மேலிருந்த ரத்தன பைகள் எல்லாம் ஆற்றோடு போய்விட்டதினால் கூட மோசமில்லை என் உடைவாலும் போய்விட்டதே என்ன செய்வேன் என்றான் மகாராஜா என்ன பொன்னா ஒரு விஷயம் ஞாபகம் வருகிறது மகாராணி ஸ்தல யாத்திரை கிளம்பும் போது என்னிடம் ஒரு பெட்டியை ஒப்பிவித்தார்கள் உங்களிடம் கொடுக்கும்படி என்ன பெட்டியது சீக்கிரம் சொல்லு பொன்னா அதில் உங்கள் குலத்தின் வீரவாள் இருக்கிறது பிடியில் ரத்தினங்கள் இழைத்து நிஜமாகவா பொன்னா ஆஹா முக்கியமாக அந்த வாளுக்காகத்தான் நான் இப்போது தாய்நாட்டுக்கு வந்தேன் என் தந்தை போருக்கு கிளம்பும் போது அந்த பெட்டியை திறந்து அதில் இருந்த பட்டா கத்தியையும் திருக்குறள் சோடியையும் எனக்கு காட்டி இவைதான் நான் உனக்கு அளிக்கும் குலதனம் என்றார் எங்கள் மூதாதை எல்லாம் ஒரு குடையின் கீழ் ஆண்டு கடல் கடந்த தேசங்களிலெல்லாம் ஆச்சு செலுத்திய கரிகாலச் சோழர் கையாண்ட வாழது பொன்னா பத்திரமாய் வைத்திருக்கிறாய் அல்லவா வைத்திருக்கிறேன் சுவாமி எங்கே வசந்த தீவில் புதைத்து வைத்திருக்கிறேன் அங்கே ஏன் வைத்தாய் வேறு எங்கே வைப்பேன் மகாராஜா சரி பொன்னா நாம் இப்போது வசந்த தீவுக்கு போய் அந்த வாளை எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான் என் தந்தை என்ன சொன்னார் தெரியுமா ஒன்பது வருஷத்துக்கு முன்னால் சொன்னது நேற்றுத்தான் சொன்னது இருக்கிறது விக்ரமா இந்த கரிகால சோழரின் வீர வாழை வேறொரு அரசனுக்கு கப்பம் செலுத்தும் கையாலே தொடக்கூடாது தான் என் வாழ்நாளில் நான் இதை எடுக்கவே இல்லை நீ எப்போது ஒரு கையகலமுள்ள பூமிக்காவது சுதந்திர மன்னன் ஆகிறாயோ அப்பொழுதுதான் இந்த வாளை எடுத்துக்கொள் என்றார் பொன்னா நான் இப்போது செண்பகத்தீவின் சுதந்திர அரசன் அல்லவா இனி நான் அந்த வாளை தரிசிக்கலாம் மகாராஜா செண்பகத்தீவுக்கு மட்டும்தானா சோழ நாட்டுக்கும் நீங்கள் தான் அரசர் அதற்கு இன்னும் காலம் வரவில்லை பொன்னா ஆனால் சீக்கிரத்தில் வந்துவிடும் நாம் உடனே செய்ய வேண்டிய காரியங்கள் இரண்டு இருக்கின்றன அந்த வீர வாளையும் திருக்குறளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த பயங்கர நரபலி கூட்டத்தில் இருந்து மகாராணியை விடுவித்து அழைத்து போக வேண்டும் இவற்றில் முதலில் எதை செய்வது அப்புறம் எதை செய்வது என்பதை இப்போது தீர்மானிக்க வேண்டும் அவர்கள் மேலே யோசனை செய்து முதலில் உறையூருக்கு போய் வசந்த தீவில் இருந்து வீர வாளை எடுத்துக் கொள்வதென்றும் பிறகு திரும்பி வந்து சிவனடியாரை தேடி பிடித்த அவருடைய உதவியுடன் மகாராணியை கண்டுபிடிப்பதென்றும் தீர்மானித்தார்கள் இருவரும் மிகவும் கலைத்திருந்தபடியால் அன்றிரவு இந்த மண்டபத்திலேயே உறங்கிவிட்டு அதிகாலையில் எழுந்து உறையூருக்கு போவதென்றும் முடிவு செய்தார்கள் ஆனால் விக்கிரமனுக்கு ஏற்கனவே கடுமையான சுரம் அடித்துக் கொண்டிருந்தது என்பதையாவது பொழுது விடுவதற்குள் அவன் ஒரு அடி எடுத்து கூட வைக்க முடியாத நிலையை அடைவான் என்பதையாவது அவர்கள் அறிந்திருக்கவே இல்லை தொடரும் பசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க நன்றி